பிரதான தெய்வமா இங்க கருவறைக்கு கீழே இருக்காரு. அதனால மக்கள் பாக்குறவங்க, இப்ப நீங்களே ஒரு இடத்துல பாக்குறீங்க அப்படின்னா இதை நீங்க விநாயகர் கோவில் தான் நினைப்பீங்களே தவிர இதை சிவன் கோவில் நினைக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க அங்க இருந்து பார்க்கும்போது விநாயகர் மட்டும் தான் தெரிவாரு, சிவன் அதுக்கு மேல இருக்கிறதுனால நம்ம பெரிதளவுல பார்க்க மாட்டோம். அதனால இதுதாங்க இந்த கோவிலோட ஒரு சிறப்பு அம்சம். பாண்டியர்களோட காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிவன் கோவில் கட்டி இந்த இடமே ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வாழ்ந்த இடமா இருந்திருக்குங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஊர்லயே ஒரே ஒரு வீடு தான் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா சண்முகநாதன் ஐயா அவங்க மட்டும்தான் இருக்காங்க. ஆஹ் அவர் கழுத்துல பாத்தீங்கன்னா அந்த கண்டமணின்னு சொல்லக்கூடிய அந்த ருத்ராட்சம் அந்த அழகா அணிஞ்சிருக்காரு. இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ருத்ராட்ச மாலையும் போட்டிருக்காரு. இப்படி எந்த இடத்துலயுமே நாங்க பார்த்தது இல்ல. ஒருவேளை நீங்க எங்கேயாவது பாத்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரியான அமைப்பு எங்கேயுமே இருக்காது. வணக்கம் மக்களே. பொதுவா நிறைய சிவன் கோவில்கள் பத்தின காணொளி நாம பதிவு பண்ணியிருக்கோம் நம்மளோட பக்கத்துல. நீங்களும் பாத்தீங்கன்னா நிறைய சிவன் கோவில்களுக்கு போயிருப்பீங்க. ஆனா ஒரு சிவன் கோவிலை பார்த்து நாங்க ரொம்ப பிரமிச்சது இந்த கோவில் தாங்க. ரொம்பவும் சின்ன கருவறை, சின்ன கோவில். ஆனா அதுல இருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் சுவாரஸ்யமானது. அப்படிப்பட்ட ஒரு சிவன் கோவிலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என் பின்னாடி இருக்கிற இதுதான் அந்த கோவில். வாங்க போலாம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் S P கோட்டை பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கிராமத்துலதான் இந்த அழகிய சிவாலயம் அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்துல மிகப்பெரிய சமுதாயம் வாழ்ந்த இடம். அவங்களுக்காக பாண்டிய மன்னர்கள் கட்டின பழமையான சிவன் கோவில் தான் இந்த கோவில். ஆனா இன்னைக்கு ஆஹ் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா இங்க மக்களே யாருமே கிடையாது. ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்கு. அவங்க மட்டும்தான் இந்த கோவிலை வந்து பராமரிப்பு பண்ணி பாதுகாத்துட்டு வர்றாங்க. பாண்டியர்களால கட்டப்பட்ட பழமையான கோவில்ல அந்த பாண்டியர்களோட கலைப்பாணியிலேயே செய்யப்பட்ட அவங்களோட அந்த நந்தி சுவாமிக்கு முன்னாடி அமர்த்தப்பட்டிருக்குங்க. இந்த சுவாமி வந்து வெட்ட வெளியில தான் இருக்காரு. ஒரு காலத்துல ஒரு நான்கு தூண் மண்டபத்துக்குள்ள இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுவாமி நந்தியம்பெருமான் வந்து வெட்ட வெளியில தான் இருக்காரு. இந்த சரியான அந்த காப்பு சாத்தாதனால அந்த அளவு இருக்கிற அந்த வேலைப்பாடுகள் வந்து பெரிதளவுல தெரியல. இப்ப இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதுல கூட ஒரு சின்ன பூலாம் வரைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்க, இங்க ஒரு பூ இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி வேலைப்பாடுகள் வந்து நிறைய இருக்கு. அவரு கட்டின அந்த ம அந்த கழுத்து மணி கூட அவ்வளவு அழகா இருக்கு. அதுக்கு பின்னாடியே பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பயன்படுத்தின அந்த பழி பீடத்தை வந்து நம்மளால பார்க்கலாம். எஞ்சி இருக்கிற பகுதி வந்து இதுதாங்க. இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம மூலவரோட அந்த கருவறை மட்டும்தான் இந்த கோவில்ல எஞ்சி இருக்குது. ஆனா கருவறை ரொம்பவும் அழகா இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். கருவறைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு ஒரு ஒரு ஆறு தூண் கொண்ட ஒரு ஒரு முகப்பு மண்டபம் வந்து இருக்குங்க. இந்த மண்டபத்துல பாத்தீங்கன்னா இந்த கோவிலை கட்டியவர்களோ இல்ல இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்தவங்களோ அவங்களோட சிலை அம்சத்தை வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வந்து அந்த ராஜா வந்து வணங்கிய நிலைமையில இருக்காரு. ஆஹ் அவர் கழுத்துல பாத்தீங்கன்னா அந்த கண்டமணின்னு சொல்லக்கூடிய அந்த ருத்ராட்சம் அந்த அழகா அணிஞ்சிருக்காரு. இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ருத்ராட்ச மாலையும் போட்டிருக்காரு. ஆஹ் மேல பாத்தீங்கன்னா அந்த தலைப்பாகை அது அணிஞ்சிருக்காரு. காதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பூ மாதிரியான ஒரு போட்டிருக்காருங்க. அவருடைய மீசை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்ல ஒரு முறுக்கு மீசை, முறுக்கு மீசை வச்சு நல்ல முட்டைக்கண் மாதிரியான ஒரு அமைப்புல கைகூப்பி வணங்கிய நிலைமையில இருக்காரு. இவங்களுக்கு அப்படியே எதிர் திசையில பாத்தீங்கன்னா இவருடைய மனைவிமாரோட அந்த அந்த அமைப்பு இருக்குதுங்க. ஒரு அழகிய கொண்டை அமைப்பு, மேல பாத்தீங்கன்னா அந்த போட்டிருக்கிற நெத்தி சுட்டி, ஆஹ் கழுத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு அணிகலன் அழகா அணிஞ்சிருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா ஒரு மாலை போட்டிருக்காங்க. இப்ப இந்த காப்பு இருக்கிற அந்த மேல இந்த இது இருக்கிறதுனால அந்த வேலைப்பாடுகள் நமக்கு தெரியல. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் அவங்களோட அந்த சேலையோட அந்த வடிவமைப்பை கூட ரொம்ப அழகா இதுல இந்த இதெல்லாம் எடுத்துட்டோம்னா தான் நமக்கு தெரியும். ரொம்ப அழகான ஒரு வடிவமைப்புல கிட்டத்தட்ட இந்த இரண்டு சிலைகளும் பாத்தீங்கன்னா ஒரு நாலடி உயர, நம்ம உயரத்துக்கு அஹ் சரிபாதியான ஒரு அளவுல இருக்கக்கூடிய ஒரு உயரத்துல இருக்குதுங்க. அந்த மாதிரியான ஒரு சிலை அம்சம் தான் இது. பாண்டியர்களால கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா பெரிதளவுல கல்வெட்டுக்கள் இங்க கிடையாது, வேற எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனா அவங்களுடைய சின்னமான இரட்டை கயல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு மீன்கள் மட்டும் இந்த இந்த இரண்டு சிலைகளுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மீனும் இந்த இடத்துல ஒரு மீனும் நமக்கு வந்து இருக்குதுங்க. இந்த இதை வச்சுதான் நம்ம சொல்ல முடியுது. ஏன்னா பாண்டியர்களோட சின்னம் பாத்தீங்கன்னா அந்த மீன் சின்னம், இந்த மீன் சின்னம் இந்த இட இந்த இடத்துல மட்டும் இந்த கோவில்ல வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. இதை வச்சுதான் நாம என்ன சொல்றோம்னா இது பாண்டியர்களால கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவில்னு சொல்றோம். இது வந்து கருவறை. இந்த கருவறை தான் ரொம்பவும் சிறப்பானது. ஏன் அப்படி சொல்றேன்னா, பொதுவா வந்து ஆஹ் நம்ம சிவபெருமான் வந்து உள்ள கருவறையில இருக்காருன்னா கருவறையில கீழ் பக்கத்துலதான் இருப்பாரு. அதாவது தரையோட சேர்ந்த மாதிரியான அமைப்புலதான் வந்து ஆஹ் அந்த சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. ஆனா ஆஹ் இந்த கோவில்ல சற்று வித்தியாசமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, மேல்புறத்துல, அதாவது கீழ இருந்து உள்ள வந்தீங்கன்னா தெரியும். இப்போ இங்கதான் வந்து எப்பயுமே பிரதிஷ்டை பண்ணுவாங்க சுவாமிய. சுவாமி கீழே தான் இருப்பாரு, தரையில தான் இருப்பாரு. ஆனா இந்த இடத்துல ரொம்ப வித்தியாசமானது, தரைக்கு மேல் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு உள்ள ஒரு ஜன்னல் மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உள்ள போகுதுங்க. இந்த அமைப்புக்குள்ள பாத்தீங்கன்னா பாண்டியர்களுக்கு உரித்தான அந்த சதுர ஆவுடை கொண்ட ஒரு சுவாமியை வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்பவும் ஆச்சரியமானது. இப்படி எந்த இடத்துலயுமே நாங்க பார்த்தது இல்ல. ஒருவேளை நீங்க எங்கேயாவது பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரியான அமைப்பு எங்கேயுமே இருக்காது. இப்போ பிற்காலத்துல வந்தவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்த மாத்தி அமைச்சிருக்கலாம் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டாலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுற்று இருக்கு பாத்தீங்களா? இப்ப இங்க பாருங்க, இப்ப பிற்காலத்துல வந்தவங்க இந்த இடத்த உடைச்சி ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சாலும் இந்த சுத்து இருக்கு பாருங்க, ஒரு மேல இருக்கிற ஒரு சின்ன பிரேம் மாதிரி ஒரு அமைப்பு அவங்களே கொடுத்திருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன கோவில் பிரேம் மாதிரி இருக்கு. இதுக்குள்ளதான் சுவாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த சுவாமி வந்து சாதாரண சுவாமி கிடையாதுங்க. அதாவது நம்ம ஆஹ் நம்ம பானம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கல்லால செஞ்சிருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு பான அமைப்பு தான் இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அந்த பானம் எப்படி இருக்குன்னா சால கிராம லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கங்கை நதிக்கரையில இருக்கக்கூடிய அந்த கல்லை வைத்து அதை வைத்து சுவாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுவாமி தான் இங்க இருக்காரு இன்னைக்கு. ஆனா இந்த கோவிலை வந்து எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா ஆஹ் விநாயகர் கோவில் அப்படிதான் அழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்க வந்து விநாயகர் தான் பிரதான தெய்வமா இங்க கருவறைக்கு கீழே இருக்காரு. அதனால மக்கள் பாக்குறவங்க, இப்ப நீங்களே ஒரு இடத்துல பாக்குறீங்க அப்படின்னா இதை நீங்க விநாயகர் கோவில் தான் நினைப்பீங்களே தவிர இதை சிவன் கோவில் நினைக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க அங்க இருந்து பார்க்கும்போது விநாயகர் மட்டும் தான் தெரிவாரு, சிவன் அதுக்கு மேல இருக்கிறதுனால நம்ம பெரிதளவுல பார்க்க மாட்டோம். அதனால இதுதாங்க இந்த கோவிலோட ஒரு சிறப்பு அம்சம். இப்படி ஒரு கோவிலை வந்து நாங்க பார்த்தது இல்ல. ஒருவேளை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா நீங்க கமெண்ட்ல நிச்சயம் சொல்லுங்க. இந்த கோவில் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினது யாரு அப்படின்னா எஸ்பி கோட்டையை சேர்ந்த ஆஹ் திரு முத்துராமலிங்கம் ஐயா அவங்க தான் வந்து இந்த கோவிலை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. ஏன்னா இப்படி ஒரு சிவாலயம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. அதனால இந்த காணொலியை பாக்குற நீங்க இந்த கோவிலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. மேல விமானம் இருக்கு, அந்த விமானத்துல என்ன இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். பாண்டியர்களோட காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிவன் கோவில் கட்டி இந்த இடமே ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வாழ்ந்த இடமா இருந்திருக்குங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஊர்லயே ஒரே ஒரு வீடு தான் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா சண்முகநாதன் ஐயா அவங்க மட்டும்தான் இருக்காங்க. ஐயா, இந்த கோவில்ல ஆஹ் இப்ப விநாயகரும் சிவலிங்கமும் இருக்குது.
ம்.
இந்த சிவலிங்கத்தை நீங்க எப்ப பாத்தீங்க? ஏன்னா இப்படி பார்க்கும்போது நமக்கு விநாயகர் மட்டும்தான் தெரியுது.
ஆமாம்.
சிவலிங்கத்தை நீங்க எப்ப பாத்தீங்க?
நான் பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. அன்றிலிருந்து வளர்ந்த நாள்லேருந்து இந்த பிள்ளையார் கோயில் இதில் இருக்குது. சிவனை பார்த்தது வந்து நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரம் வருஷத்துல பா பார்த்துருக்கேன்.
அப்போ ஒரு நாற்பது வருஷம் கழிச்சுதான் நீங்க பாத்திருக்கீங்க.
நான் பார்த்துருக்கேன் சிவன் இருக்கிற
அது வரைக்கும் நீங்க வந்து விநாயகர் மட்டும்தான் இங்க இருக்கு சொல்லுவீங்க.
நான் பிள்ளையார் கோயில்னு தான் நாங்கள் சொல்லுவோம். எங்களுக்கு கேட்டாலும் பிள்ளையார் கோயில் பக்கத்தில்
யார் முதல்ல பார்த்தது இங்க மேல சிவன் இருக்காரு, லிங்கம் இருக்கு அப்படின்றத யார் பார்த்தாங்க? நீங்க பாத்தீங்களா இல்ல வேற யாரும் பார்த்தாங்களா?
வேற ஆள் தான் பார்த்தது.
பார்த்து உங்கள்கிட்ட சொன்னாங்க.
ஆமாம், ஏன்னா வந்து மாசி மாதம் கடை இந்த கோயிலுக்கு வருவாங்க.
சரி,
அப்போ வந்து வெயிட்டிங் இங்கே வந்து காத்தாட்டமாக இருக்கையில் பல வந்து பேசிக்கிட்டு இருக்கையில் இப்படியே பா பார்த்துக்கிட்டு இருக்கையில் ஒரு நாள் இதுக்கு மேலே சிவன் இருக்குப்பா அப்படின்னு சொன்ன பின்னாடி எல்லாரும் பார்த்தா அது அதை கவனமாக கவனிக்கிறோம் நாங்கள்.
உட்கார்ந்துருப்பாங்க. சரி, ஆஹ் ஆஹ்
அப்புறம் அது இதை வச்சுட்டு அவங்க சிவன் இல்லாமல் இதை வைக்க மாட்டாங்களே ஆஹ் வச்சு பார்த்தாங்க.
நந்தி இருக்குது, அப்ப சிவன் இருக்கணும்,
அதுல இருந்து நாங்கள் யாரு கேட்டாலும் சிவன் இருக்குன்னு சொல்லுவோம்.
சிவன் இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து வந்து ஒரு விநாயகர் கோவிலா தான் நீங்க பாத்திருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், விநாயகர் ரத்தம் பார்த்தோம்.
அவரோட அவரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நாற்பது வருடத்துக்கு அப்புறம் தான் இது வந்து ஒரு சிவன் கோவிலாவே அவங்க பார்த்திருக்காங்க.
எனக்கு பதினஞ்சு வயசாச்சு. ம்.
அது வரைக்கும் பார்த்தது வந்து அவங்க விநாயகரை மட்டும் தான் பார்த்திருக்காங்க, சிவனை பார்த்தது இல்ல. இப்படி ஒரு சிறப்பான ஒரு கருவறை இருக்கிற ஊர் தாங்க இந்த ஊரு. இந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் SP கோட்டை பட்டி அப்படின்ற கிராமத்துல தாங்க இருக்குது. லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம நேர்ல வந்து நீங்க எல்லாருமே பாருங்க. இதாங்க இந்த கோவிலோட விமானம். விமானத்துல பாத்தீங்கன்னா நிறைய அந்த சுதை சிற்பங்களை பார்க்க முடியுது. அதாவது சுண்ணாம்பு, செங்கல் இதை மட்டும் வச்சு பண்றக்கூடிய சிற்பங்களை தான் சுதை சிற்பங்கள்பாங்க. அந்த சிற்பங்கள் தான் நிறைய இருக்குது. நாலு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த நந்தி தெரியுது. ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட முகப்பு பகுதியில ஆஹ் நம்ம மீனாட்சி அந்த சுந்தரேஸ்வரன் அந்த திருக்கல்யாணம் பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து ஆஹ் நம்ம மீனாட்சியை வந்து நம்ம சிவபெருமான் கையில கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த முகப்புல திருவாச்சியோட ஒரு அழகான ஒரு தோற்றத்துல இருக்கு. அவங்க வந்து திருமணம் நடக்கும்போது இந்த பக்கம் மத்தளம் அதெல்லாம் வாசிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல வந்து இது பண்ணியிருக்காங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா நந்தி, பூதகணங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்குதுங்க. ஒரு காலத்துல வந்து ஒரு மிகப்பெரிய கோவில், ஒரு மிகப்பெரிய வரலாற்றை சுமந்த ஒரு கோவிலா தான் நிச்சயம் இது இருந்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அமைப்புல கட்டப்பட்டிருக்கு இந்த கோவில். ஆனா இன்னைக்கு பெரிதளவுல சொல்ல போனா இந்த ஊர்லயே ஒரே ஒரு ஆளு தான் இருக்காங்க. இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வேற ஊருக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இந்த கோவில் இருக்குது. அதனால இந்த காணொலியை பாக்குற நீங்க நீங்க நேர்ல வந்தும் தயவு செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா இந்த இப்ப இந்த கோவில் வந்து எப்ப திறந்திருக்கும் அப்படின்னா ஆஹ் இங்க இருக்கக்கூடிய நம்ம முத்துராமலிங்கம் ஐயாவோட நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல தர்றேன், இல்ல ஸ்கிரீன்ல தர்றேன். அவங்களுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே வந்து இந்த கோவில்ல வந்து உங்களை விட்டுருவாங்க. நீங்க தாராளமா சுவாமியை தரிசிட்டு போகலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம், ரொம்பவும் ஒரு அமைதியான சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம் தாங்க இந்த சிவாலயம். ஏன்னா எத்தனையோ சிவாலயங்களுக்கு நம்ம போறோம், எங்கெங்கேயோ போறோம், வேற வேற ஊர்களுக்கு போறோம். நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல இப்படி ஒரு சிவாலயம் இருக்குது. தயவு செஞ்சு வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். ஆஹ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்து வேற ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.